உன்னை சிறைப்படுத்தின எல்லாரையும், உன்னை சிறுமைப்படுத்தின எல்லாரையும் தண்டிப்பேன், உன் சிறையிருப்பை மாற்றுவேன், உன்னை ரட்சிப்பேன், உன்னை சேர்த்து கொள்வேன். பூமியில எல்லா பாடுகள் போராட்டங்களை தாண்டி உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன். கர்த்தர் நம்மை பூமியிலே புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைக்கிற வரைக்கும் அவரை என்ன செய்யக்கூடாதான், அவரை அமர்ந்திருக்க விடக்கூடாது. சங்க ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற போது சொல்லுகிறான், அவரை என்ன செய்ய விடாதிருங்க, அவர் சும்மா இருக்க விடாதிருங்க. அவர் உங்களை, ஏன்னா தேவனை நாம் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னா மகிமைப்படுத்துகிற போது சிரமற்ற வாழ்க்கையில் சிறப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையும் புகழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா திறப்பிலே நின்றாகணும். தேவ சமூகத்தில் நின்று என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா, உக்ரானத்துவத்தை உணர்ந்து ஜெபிக்கிறது ஒரு புறம், இன்னொரு புறத்திலே அவர் செய்த எல்லாவற்றுக்காகவும் அவரை மகிமைப்படுத்த வேண்டும்.